கடிதம் கிடைத்தது. எந்த கடிதம் சொன்னா, அவன் சின்ன வயசுல அவன் தாய்க்கு கேட்டு வந்து கொடுத்தான் பாத்தியா, அந்த கடிதம் கிடைச்ச உடனே, ஓ நம்ம வாத்தியார் கொடுத்தாரு அந்த கடிதம், இதுல என்னதான் எழுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு படிக்கலாம்னு சொல்லி அதை பிரிச்சு படிச்சா அந்த வாத்தியார் எழுதியிருந்தாரு, அருமையான தாயே, உன் மகன் மூளை வளர்ச்சி அற்றவன், உன் மகன் மூளை வளர்ச்சி அற்றவன், இந்த பள்ளியில படிப்பதற்கு அவனுக்கு தகுதி கிடையாது, அதனால உன்னை அவன் பிள்ளை என்ன பண்ணிக்கோ, வீட்டிலே வச்சுக்கோ, அவன் மூளை வளர்ச்சி இல்லாத பையன், அவனால் படிக்க முடியாது, அவனை வச்சு வேஸ்ட், அதனால எங்களால பாடம் சொல்லி கொடுக்க முடியாது, அதனால வீட்டிலே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல எழுதி வச்சான். தாமஸ் ஆல்வா எடிசன் ஓ என்று கதறி அழுதாராம். நானும் எங்க அம்மா வார்த்தை கேட்டு நான் அறிவாளி நினைச்சு நானும் படிச்சு ஒரு பெரிய அறிஞரா மாறிட்டேன், ஒரு விஞ்ஞானியா மாறிட்டேன். ஒரு முட்டாளை ஒரு அறிவாளியாக மாற்றின ஒரு தாய் என்று சொல்லி கண்ணீர் வடித்து அவன் தாய்க்காக கடவுளுக்கு நன்றி சொன்னாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க, வாத்தியாருக்கு தான் படிக்க வைக்கணும், வாத்தியாருக்கிட்ட கொண்டு போய் விட்டேன், டியூஷன் விட்டுட்டேன் அப்படின்னு இல்லாதபடிக்கு நாமளும் அந்த பிள்ளைங்க என்ன படிக்கிறாங்க, ஏது படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விசாரிக்கணும். எங்க அப்பாவுக்கு படிக்கவே தெரியாது, சும்மாவே அவர் இப்படி பார்த்துட்டு டேய் ஏன் கம்மியா மார்க் எடுத்திருக்கிற அப்படின்னு சொல்லி மிரட்டுவார். அப்போ ஒண்ணுமே தெரியலனாலும் கூட அப்படிப்பட்ட காரியங்கள் செய்வார். அப்ப நாமும் கூட எங்க டியூஷனுக்கு அனுப்புனதோடு மாத்திரம் இல்லாதபடிக்கு நீங்களும் வீட்டுல அவங்க என்ன பாடம் படிக்கிறாங்க, டியூஷன் டீச்சர் அவங்க சரியா சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றதும் நீங்க என்ன பண்ணணும் சொல்லணும். எங்க கிட்ட சொன்னாதான் நாங்க என்ன பண்ணணும், மேற்கொண்டு காரியங்களை நாங்க அவங்களுக்கு எப்படி இன்னும் அவங்களுக்கு அதாவது சரியா படிப்பு ஏறாத பிள்ளைகளுக்கு, டேய் பேசாத குட்டிங்களா பேசாத, படிக்க முடியாத பிள்ளைகள் அல்லது சரியா படிக்காத பிள்ளைகள் எப்படி அவங்களை என்கரேஜ் பண்ணி நல்லா படிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி பல விதத்துல அவர்களுக்கு நாங்கள் ஆலோசனை கொடுக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். அதனால தொடர்ந்து பெற்றோர்களாகி நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். பாவம் மாறுமோ காலம் வளருதே சோகம். பெரிய கோட்டீஸ்வரங்க மாட மாளிகையில பல மாட அடுக்கு மாளிகையில பார்த்தேன்னு சொன்னா அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். இன்னைக்கு தங்கறதுக்கு வீடு இல்ல, பிடி சோறு இல்ல, நடுத்தெருவில் இருக்கிறான், உலாவி கொண்டு இருக்கிறான். அப்போ ஒருவேளை சாப்பாடு கூட கிடைக்கல, என்ன செய்வது என்று சொல்லி அப்படியே போயிட்டே இருந்தான். போயிட்டே இருக்கிற பொழுது ஒரு அங்க விவசாயி ஒருத்தன் அவன் இருந்தான். அவங்ககிட்ட போய், ஐயா எனக்கு சம்பளம் எல்லாம் வேணாம் ஐயா, பல நாள் ஆச்சு நான் சாப்பிட்டு, ஒருவேளை சோறு போட்டா போதும் ஐயா, ஏதாச்சும் வேலை இருந்தா கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்க ஆரம்பிச்சான். அந்த விவசாயி சொன்னா, என்கிட்ட வேலையெல்லாம் இல்ல, ஒரே ஒரு வேலை இருக்குது, பன்னி மேய்க்கிற வேலை இருக்குது, நீ மேய்க்க பரவாயில்லையா, எனக்கு சாப்பாடு போட்டா போதையா, என் வயிறு நிறைஞ்சா போதையா, பல நாட்களாய் நான் சாப்பிடலையா அப்படின்னு சொல்லிட்டு பன்னி மேய்க்க விட்டா. அவன் நீ இதெல்லாம் கரெக்டா தவிடெல்லாம் போட்டணும், புண்ணாக்கெல்லாம் போட்டணும், ஒழுங்கா செய்யணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா செய்யறையா. அவன் தவிடு புண்ணாக்கெல்லாம் போட்டு இருக்கிறான். பசி தாங்க முடியல.
என்ன செய்யுது? அந்த பன்னிக்கு போடுற அந்த தவிட்டையும் புண்ணாக்கு எடுத்து வாயில வைக்க ஆரம்பிச்சான். அந்த எஜமான் தூரத்துல வந்து ஒரே ஒரு எட்டி ஒரு உத விட்டான். என் பன்னிக்கு வைக்கிற புண்ணாக்கெல்லாம் நீ சாப்பிடுறடான்னு சொல்லி. இன்னும் சோகம், இன்னும் கண்ணீர், இன்னும் வேதனை. என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார்? யார் என்னை தேற்றுவார்? மிருக ஜீவன்களை, விவசாயிகளை ஆசீர்வதிங்க. நல்லா அப்பா ஒரு மும்மாரி பொழிவு விவசாயம் நல்லபடியா.
30. சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகு வீண். கர்த்தருக்குப் பயப்படுகிறவர்களே புகழப்படுவார். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எபேசியர் 6:1. மகளே, கவலைப்படாதே, நான் அனைத்தையும் செய்து முடிப்பேன். ரூத்து 8:11.
ஜும்பாரே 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 ஜும்பர ஜும்பா ஜும்பாரே ஜும்பர ஜும்பா ஜும்பாரே ஜும்பாரே ஓரேரோ ஜும்பாரே ஜும்பாரே ஓரேரோ ஜும்பாரே. ஓ காட்டு உள்ள இருந்த எங்களை நாட்டு உள்ள கொண்டு வந்து புது வாழ்வு தந்து எங்களை வாழ வச்ச அந்த இயேசு சாமியை பத்தி தான் சாமியோ நாங்க சொல்ல போறோம். சாமியோ சாமியோ சாமியோ. டியாலோ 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 டிங்கிரி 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 டியாலோ. எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தம் இல்லை சொந்தம் இல்லை இந்த பூமிங்கோ. சாமியோ எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தம் இல்லை சொந்தம் இல்லை இந்த பூமிங்கோ. நாங்க மனம் திரும்பியதால கிடைச்சது பரலோகம். நீங்க மனம் திரும்பாவிட்டா வாழ்க்கை இருளாகும். நாங்க மனம் திரும்பியதால கிடைச்சது பரலோகம். நீங்க மனம் திரும்பாவிட்டா வாழ்க்கை இருளாகும். டியாலோ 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 டிங்கிரி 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 டியாலோ.
ஓ காக்கா குருவி கொக்கு எல்லாம் நாங்க சுட்டோங்கோ சாமியோ, நாங்க சுட்டோங்கோ. எங்க இருதயத்துல இருந்த பாவத்தை விட்டு புட்டோங்கோ சாமியோ, விட்டு புட்டோங்கோ. டியாலோ சாமியோ டியாலோ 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 சாமியோ டியாலோ. ஓ காக்கா குருவி சாமியோ காக்கா குருவி, ஓ காக்கா குருவி கொக்கு எல்லாம் நாங்க சுட்டோங்கோ சாமியோ, நாங்க சுட்டோங்கோ. எங்க இருதயத்துல இருந்த பாவத்தை விட்டு புட்டோங்கோ சாமியோ, விட்டு புட்டோங்கோ. அந்த இயேசு சாமி, அந்த இயேசு சாமியோ, அந்த இயேசு சாமி எங்களுக்காக அவதரிச்சாருங்கோ. அந்த இயேசு சாமி எங்களுக்காக அவதரிச்சாருங்கோ. எங்க இருதயத்துல இருந்த பாவத்தை சுட்டெரிச்சாருங்கோ. எங்க இருதயத்துல இருந்த பாவத்தை சுட்டெரிச்சாருங்கோ. டியாலோ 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 டிங்கிரி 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 டியாலோ. எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தம் இல்லை சொந்தம் இல்லை இந்த பூமிங்கோ சாமியோ. எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தம் இல்லை சொந்தம் இல்லை இந்த பூமிங்கோ. ஓ கர்த்தருக்கு புதுசா ஒரு பாட்டை பாடுவோம் சாமியோ, பாட்டை பாடுவோம். எங்க கவலையெல்லாம் மறந்து புட்டு ஆட்டம் போடுவோம் சாமியோ, ஆட்டம் போடுவோம். டியாலோ சாமியோ டியாலோ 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 சாமியோ டியாலோ. ஓ கர்த்தருக்கு சாமியோ கர்த்தருக்கு, ஓ கர்த்தருக்கு புதுசா ஒரு பாட்டை பாடுவோம் சாமியோ, பாட்டை பாடுவோம். எங்க கவலையெல்லாம் மறந்து புட்டு ஆட்டம் போடுவோம் சாமியோ, ஆட்டம் போடுவோம். பாசிமணி ஓ பாசிமணியோ, ஓ பாசிமணி ஊசிமணி விட்டு புடுவோம். நாங்க பாசிமணி ஊசிமணி விட்டு புடுவோம். ஆனா கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷப்படுவோம். நாங்க கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷப்படுவோம். டியாலோ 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 டிங்கிரி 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 டியாலோ. எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தம் இல்லை சொந்தம் இல்லை இந்த பூமிங்கோ சாமியோ. எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தமில்லை, சொந்தமில்லை இந்த பூமிங்கோ. ஓ காடு மேடு எல்லாத்தையும் சுத்தி திரிஞ்சோங்கோ சாமியோ, சுத்தி திரிஞ்சோங்கோ. ஒரு வீடு வாசல் எங்களுக்கு இல்லை என்று நினைச்சோங்கோ சாமியோ, என்று நினைச்சோங்கோ. டியாலோ சாமியோ, டியாலோ, டியாலோ, டியாலோ சாமியோ, டியாலோ. ஓ காடு மேடு சாமியோ, காடு மேடு, ஓ காடு மேடு எல்லாத்தையும் சுத்தி திரிஞ்சோங்கோ சாமியோ, சுத்தி திரிஞ்சோங்கோ. ஒரு வீடு வாசல் எங்களுக்கு இல்லை என்று நினைச்சோங்கோ சாமியோ, என்று நினைச்சோங்கோ. அந்த இயேசு சாமி, அந்த இயேசு சாமியோ, அந்த இயேசு சாமி எங்களை தேடி வந்து போட்டாருங்கோ. அந்த இயேசு சாமி எங்களை தேடி வந்து போட்டாருங்கோ. அவர் வாழும் பரலோகத்தையே தந்து போட்டாருங்கோ. அவர் வாழும் பரலோகத்தையே தந்து போட்டாருங்கோ. டியாலோ, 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 டிங்கிரி, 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 டியாலோ. எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தம் இல்லை, சொந்தம் இல்லை இந்த பூமிங்கோ சாமியோ. எங்க குல தெய்வம் இயேசு சாமிங்கோ, எங்களுக்கு சொந்தம் இல்லை, சொந்தம் இல்லை இந்த பூமிங்கோ. நாங்க மனம் திரும்பியதால கிடைச்சது பரலோகம். நீங்க மனம் திரும்பாவிட்டா வாழ்க்கை இருளாகும். நாங்க மனம் திரும்பியதால கிடைச்சது பரலோகம். நீங்க மனம் திரும்பாவிட்டா வாழ்க்கை இருளாகும். டியாலோ, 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 டிங்கிரி, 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 டியாலோ.
நடனமாடி பிள்ளைகளுக்கு நன்றி.